பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சிவமணி அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்த மல்லிகாவுக்கு பார்த்த மாப்பிள்ளையும் ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அப்படியே கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சார், செம்மையாக அந்த குடும்பமே வந்து ராணியை ஏமாற்றிட்டீங்களாமே, பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளான் போட்டு கொடுத்தது யார்? சிவமணியாச்சே. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே முந்நூறு பவுன் வந்து நைஸாக பேசி வாங்கிட்டீங்க, பரவாயில்லையா, பலையாளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் திட்டம்படி தான் அந்த வீட்டுக்கு போயிருக்கீங்கங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி சிவமணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி சார் தெரியும்? தெரியவே தெரியாது. நான் இன்னொரு திட்டம் வந்து கொடுக்குறேன், அதையும் வந்து நிறைவேற்றுங்க சார். அந்த முந்நூறு பவுன் வந்து எங்களுக்கு கிடைக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் உங்களுக்கே தந்துடுறேன், வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நிச்சயம் நான் அதுலேருந்து ஒரு பவுன் கூட கேட்க மாட்டேன். நீங்கள் மூணு வருஷத்துக்கு இங்கே வரவே கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி தான் அவங்க எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவமணி. அடுத்த பிளானை சொல்கிறேன், அதை மட்டும் நிறைவேற்றினா போதும். நீ வந்து மல்லிகா கூட தனியாக ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு பின்னாடி வந்து கூட்டிகிட்டு வந்துடு. அதுக்கப்புறமேட்டுக்கு மல்லிகாவை எங்கள் ஆளுங்க வந்து அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? இப்படிப்பட்ட குடும்பத்தில் போய் பொண்ணெடுத்தோமோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வறுத்தெடுக்கணும். நீ என்ன சொல்லுவ நீ என்ன சொல்லுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. கேட்டோன்னே வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாக வந்து நிற்கிறாங்க நம்ம சிவமணி. பரவாயில்லையே, சொல்லி கொடுத்ததை விட சூப்பராக வந்து நடிக்கிறீங்க. ஆமாம், உங்கள் குடும்பத்திலலாம் சம்மந்தம் வச்சுக்கிட்டா நாங்கள் எப்படி வந்து எங்கள் பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண முடியும்? இதெல்லாம் ஒரு குடும்பமானு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு பேசிடுறோங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி, ரொம்பவே சூப்பராக வந்து நடிக்கிறீங்க, அந்த முந்நூறு பவுன் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்து காட்டுறாங்க. சாவித்திரி வந்து தமனா மனோவுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கிறப்ப நடக்காத கல்யாணத்துக்கு நலங்கு வேற வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நலங்கு வேற வைக்கிறாங்கங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாவித்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து அந்த முந்நூறு பவுன் வந்து திருடியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷந்தாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது சாவித்திரிக்கு. மேடம், நீங்கள் என்ன சொல்லி வச்சுருக்கீங்க? நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் லாக்கரெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நகை எடுத்துகிட்டு வந்தால் அது ஃபுல்லாக வந்து கவரிங் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல சாவித்திரியை. என்னது அது எல்லாமே வந்து கவரிங்கா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து ஒரிஜினல் நகையை வந்து வேற எங்கேயோ வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. இது தெரியாமல் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சு, அது பண்ணியாச்சு, இது பண்ணியாச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரிக்காங்க. இந்த வாட்டியும் நம்ம தோற்று போயிட்டோமா அப்படின்னு சொல்லும்போது மனோ இரு, அத்தை எங்கேயோ போயிருக்காங்க, நான் போய் கேட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாவித்திரி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன அத்தை ரொம்ப பட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாம்ப்பா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி செம கடுப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. அதாவது இந்த வாட்டியும் தோத்துட்டோம். என்னத்தை சொல்கிறீங்க, இந்த வாட்டி தோத்துட்டோமா? எப்படி நம்ம தோக்க முடியும்? நம்ம தான் கிறிஸ்டல் கிளியராக வந்து பிளானை வந்து தெள்ள தெளிவாக போட்டிருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாவித்திரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம தோற்று போயிட்டோன்னா தோற்று போயிட்டோம், தமனா கொஞ்சமாவது வந்து ஒத்துக்க அப்படின்னு சொல்லும்போது சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் நகையை எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேற ஒரு ரூம்லேருந்து ஒரு பையில் நகையை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க ராணி. இதை வந்து பார்த்தோன்னு வந்து அப்போ நான் நகையை வந்து அந்த ரூமில் வைக்கலையா, அது எல்லாம் எங்களுக்கு தரேன்னு சிவமணி வந்து சொல்லியிருந்தாங்க, இனிமேட் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாப்பிள்ளையோட அத்தையாக நடிக்க வந்தவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணுறது, ராணி வந்து நமக்கு ஆப்பு வைக்கணும் தான் முன்னாடியே வந்து இந்த மாதிரி திட்டம் போட்டு வச்சுருக்கா, ராணி இப்படியெல்லாம் செய்வானா எங்களுக்கு தெரியாமையே போச்சுன்னு சொல்லி மாப்பிள்ளையோட ரெண்டு அத்தையும் வந்து அது மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன மேடம், இனிமேட்டும் சிறப்பாக செய்வா, அதுதான் ராணி, ஏகப்பட்ட வாட்டி வந்து எங்களை ஏமாத்திருக்கா, இப்பயும் வந்து புதுசாக எதுவும் செய்யலை, எங்களுக்கு பழக்கமானது தான், ராணிக்கிட்ட ஏமாந்து ஏமாந்து தான் இங்கே வந்து நிற்கிறோங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சிவமணி வந்து அப்படியே வந்து வராங்க, வந்து திருப்பி வந்து பேசுகிறாங்க. சரி தோத்தது தோத்ததாக இருக்கட்டும், அதை விடுங்க, நகைக்கு பதிலாக நான் உங்களுக்கு பணத்தை வந்து கொடுத்துட்றேன் சரிங்களா சார், நீங்கள் பணம் தருவீங்க, ஆனால் இந்த அளவுக்கு தரமாட்டீங்களே, ஒட்டுறது தாம்மா ஒட்டும், அடுத்த திட்டத்தை வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க, அந்த திட்டம்படி கரெக்டாக செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ராணி வந்து நகை எடுத்துகிட்டு வரப்ப நம்ம ரகுவரன் மனைவி இருக்காங்கல்ல மலர்வழி, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா ராணி, நீ நானும் சேர்ந்து லாக்கரில் தானே நகையை வச்சோம், இப்போ என்ன வேறு ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க, எல்லாரும் வரவங்க வந்து நல்லவங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, நம்ம சொந்தக்காரங்களே சந்தேகப்படுறீங்களா? இல்லை அத்தை, யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது, இது ஒரு பவுன் ரெண்டு பவுன் இல்லை, அசால்ட்டாக இருக்கிறதுக்கு முந்நூறு பவுன், அதுக்கப்புறம் காணாம போச்சுன்னா எதுவும் சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் எல்லாரும் பார்க்குற மாதிரி நான் வந்து நகையை அங்கே வச்சேன், யாருமே வந்து கண்டுக்காத மாதிரி துணி மாதிரி நான் ஒரு இடத்துல வந்து ஒரிஜினல் நகையை வந்து வச்சுருந்தேன், அதனால தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ராணி என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், ராணி வந்து எல்லாத்தையும் நம்ம எடுக்க போகிறோம்னு தெரிஞ்சு தான் இது மாதிரி செஞ்ச மாதிரி தெரியுதுன்னு மாப்பிள்ளையோட அத்தைங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வேணால் நம்ம தோற்றுருக்கலாம், ஆனால் இந்த கல்யாணம் வந்து நினச்சபடி நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளையோட ரெண்டு அத்தைங்களும் சாவித்திரி, மனோ, தமனா மூணு பேரும் அப்படி தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக நான் வந்து மல்லிகாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அந்த முந்நூறு பவுன் நகையை வந்து மல்லிகாவுக்கு அப்படியே போட்டு விட்டு அப்படியே அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மல்லிகா, இந்த நிச்சயதார்த்தம் நலங்கு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு நான் திருஷ்டி சுற்றி போடணும், ஏன்னா அவ்வளோ கண்ணும் வந்து உன் மேலே தான் இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி அப்பன்னு பார்த்து ம மல்லிகாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. கிருஷ்ணவேணி அம்மா, என் பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா, என் கண்ணே பொற்றம் போல இருக்குன்னு அவங்களும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குமா, நான் வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன், இன்னும் எல்லா நகையும் போடணும்ல. ஏய் எல்லா நகையும் வந்து குழந்தைக்கு வந்து போடாத, ஆமாம் இவ குழந்த தான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராணி. சரிம்மா ஓரளவு போட்டு நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே வந்து இந்த சேரில் வந்து உட்காரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்து வணக்கம் சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காருனாங்க. அந்த இடத்துல யார் ஃபஸ்ட்டு நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்டோன்னே, நீங்கள் தான் இந்த குடும்பத்தோட மூத்தவங்க நீங்களே முதல்ல நலங்கு வச்சிருங்கன்னு அஞ்சல் பாட்டிக்கிட்ட வந்து கிருஷ்ணவேணி சொன்னோன்னே அஞ்சல் பாட்டி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நலங்கு வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நலங்கு வச்சுக்கிட்டே இருக்கிறப்ப கரெக்டாக கிருஷ்ணவேணி வைக்கும்போது அந்த மாப்பிள்ளையோட ரெண்டு அத்தைக்காரிங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்க. நீ எல்லாம் முதல்ல வைக்கலாமா, உனக்கு தகுதி இருக்கா அப்படி இப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு அவங்களால. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ராணி வந்து வைக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ராணி வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி தடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் வைக்கலாமா, சும்மா நிறுத்துங்க, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு நம்பிக்கையோட வந்து கத்தி பேசினா நடந்துருமா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் வந்து பொம்மி ஸ்தானத்துலேருந்து ராணியா நான் வந்து நலங்கு வைக்க தான் போகிறேன், இதை யாராலையும் மாற்ற முடியாது, தடுக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு, ஆமாம் எங்கள் அக்கா வந்து எனக்கு நலங்கு வைக்கணுங்கிற மாதிரி மல்லிகாவும் வந்து பேசினோன்னே, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் உனக்கு அக்கா ஸ்தானத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து செய்ய வேண்டியதெல்லாம் சிறப்பாக செய்யாமல் விடவே மாட்டேன்னு சொல்லி ராணி வந்து அப்படியே வந்து நலங்கு வைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.